உங்க போனை பார்க்கணும்னா கைய நல்லா நீட்டி தூரமா வச்சு பார்க்க வேண்டியிருக்கா? அப்போ நீங்க தனியா இல்லைன்னு அர்த்தம். இந்த லாங் ஆர்ம் பழக்கம், அதாவது கையை நீட்டி படிக்கிற பழக்கம் உலகம் பூரா கோடிக்கணக்கான பேருக்கு இருக்கு. சரி, இந்த பிரச்சனைக்கு உண்மையான காரணம் என்ன? இது சரி பண்றதுக்கு இப்போ என்னென்ன நவீன தீர்வுகள்லாம் வந்திருக்கு? வாங்க, அத பத்தி தான் இப்போ தெளிவா பார்க்க போறோம். ஆமாங்க, இந்த ஒரு சின்ன விஷயம், உங்க போனையோ இல்ல ஒரு புத்தகத்தையோ கொஞ்சம் தள்ளி வச்சு படிக்கிறீங்க இல்லையா, அது உண்மையில உங்க கண்ணுல நடக்கிற ஒரு இயற்கையான மாற்றத்தோட முதல் அறிகுறி தான். இது கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கும், ஆனா கவலைப்படாதீங்க, இது உங்களுக்கு மட்டும் நடக்கல. மருத்துவ ரீதியா இந்த நிலைக்கு பேரு பிரெஸ்பியோபியா. முதல்ல ஒன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு நோயே கிடையாது. இது வயசாகிறதுல ஒரு நார்மலான பாகம்தான். நம்ம கண்ணுக்குள்ள இருக்கிற லென்ஸ் ஒரு கேமரா லென்ஸ் மாதிரி தான். கிட்ட இருக்கிறதையும் தூரத்துல இருக்கிறதையும் ஃபோக்கஸ் பண்றதுக்கு அதோட ஷேப்பை மாத்திட்டே இருக்கும். ஆனா ஒரு நாற்பது வயசுக்கு மேல இந்த லென்ஸ் கொஞ்சம் கெட்டியாகி அதோட அந்த ஃபிளெக்சிபிலிட்டியை இழக்க ஆரம்பிக்குது. இதனாலதான் கிட்ட இருக்கிற பொருள்கள் மேல ஃபோக்கஸ் பண்றது கஷ்டமாகி பார்வை மங்களா தெரியுது. சரி, இது எவ்ளோ பெரிய பிரச்சனைன்னு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் இந்த பிரெஸ்பியோபியாவை சரி பண்ற ப்ரோக்ரெசிவ் லென்ஸுக்கான உலகளாவிய மார்க்கெட் மதிப்பு மட்டுமே சுமார் ஆறு புள்ளி அஞ்சு நாலு பில்லியன் டாலர்கள். நினைச்சு பாருங்க, இந்த ஒரு நம்பரே போதும் இந்த பிரச்சனை எவ்ளோ பரவலா இருக்கு, இதுக்கு ஒரு நல்ல தீர்வு வேணும்னு மக்கள் எவ்ளோ தீவிரமா தேடிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க. சரி, அப்போ இந்த பிரச்சனைக்கே ஆரம்ப காலத்துல என்ன தீர்வு இருந்துச்சு? வாங்க, அத பத்தி கொஞ்சம் பாப்போம். சொல்லப்போனா உங்க பார்வைய ரெண்டு தனித்தனி ஜோனா பிரிச்சு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சாங்க. ஐடியா ரொம்பவே சிம்பிள். ஒரே கண்ணாடியில ஒரு பகுதிய தூரத்தை பார்க்கறதுக்கும் இன்னொரு பகுதிய கிட்டக்க படிக்கிறதுக்கும் யூஸ் பண்றது. ஆனா இந்த அரேஞ்ச்மெண்ட்ல சில பெரிய பிரச்சனைகளும் இருந்துச்சு. முக்கியமா ரெண்டு பழைய தீர்வுகள் இருந்துச்சு. முதல்ல பைஃபோக்கல் கண்ணாடிகள். இதுல தூர பார்வைக்கும் கிட்ட பார்வைக்கும் நடுவுல ஒரு கோடு தெரியும். நீங்க பார்வைய மாத்தும் போது படம் திடீர்னு குதிச்ச மாதிரி ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கும். ரெண்டாவது மோனோவிஷன் கான்டாக்ட் லென்ஸ். இதுல ஒரு கண்ணுக்கு தூர பார்வை லென்ஸும் இன்னொரு கண்ணுக்கு கிட்ட பார்வை லென்ஸும் போடுவாங்க. இது நம்மளோட டெப்த் பெர்செப்ஷனை, அதாவது ஒரு பொருள் எவ்ளோ தூரத்துல இருக்குன்னு கணிக்கிற திறனை ரொம்பவே பாதிக்கும். இந்த மோனோவிஷன் பிரச்சனை எவ்ளோ சீரியஸ்னு தெரிஞ்சுக்க இந்த ஒரு விஷயத்த கேட்டா போதும். அமெரிக்காவோட ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது எஃப்ஏஏ, பைலட்டுகள் விமானம் ஓட்டும்போது மோனோவிஷன் கான்டாக்ட் லென்ஸ் போட தடை விதிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஏன்? ஏன்னா ஃப்ளைட் ஓட்டும்போது ரெண்டு கண்ணோட பார்வையும் தூரத்தை சரியா கணிக்கிற திறனும் உயர் மாதிரி. மோனோவிஷன் இந்த திறனை பாதிக்கிறதால அது ஒரு பெரிய பாதுகாப்பு பிரச்சனையா பார்க்கப்படுது. இதுவே அதோட மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட தெளிவா சொல்லிடுது இல்லையா? சரி, அந்த பழைய தீர்வுகளோட பிரச்சனைகளெல்லாம் சரி செய்ய டெக்னாலஜி எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம். இங்கதான் நவீன ப்ரோக்ரெசிவ் மற்றும் மல்டிஃபோக்கல் லென்ஸ்களோட என்ட்ரி.
பைஃபோக்கல்ல இருந்த அந்த திடீர் இமேஜ் ஜம்ப ஒரு படிக்கட்டு மாதிரி நினைச்சுக்கோங்க. ஆனா இந்த நவீன லென்ஸுகள் ஒரு ஸ்மூதான ரேம்ப், அதாவது சாய்வு பாதை மாதிரி வேலை செய்யுது. இதுல பார்வை பவர் லென்ஸோட மேல இருந்து கீழே வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா எந்த ஒரு தடையும் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா மாறும். இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். நீங்க நேரா பாத்தீங்கன்னா தூரத்துல இருக்கிறது தெளிவா தெரியும். உங்க பார்வைய லேசா கீழே இறக்குனீங்கன்னா கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் மாதிரி நடு தூரத்துல இருக்கிறத பார்க்கலாம். இன்னும் கீழே லென்ஸோட அடிப்பகுதி வழியா பாத்தீங்கன்னா உங்க போனையோ புத்தகத்தையோ சுலபமா படிக்கலாம். உங்க கண்ணும் மூளையும் ரொம்ப சீக்கிரமாவே இதுக்கு பழகிடும். இங்க ஒரு வேடிக்கையான ஆனா ரொம்ப உண்மையான ஒரு மேற்கோள் இருக்கு. இப்போல்லாம் பாட்டிங்க சும்மா உட்காந்து ஸ்வெட்டர் பின்றதில்ல, அவங்க பேரம்பேத்திகளை சோஷியல் மீடியால ஸ்டாக் பண்றாங்கன்னு. இதுல இருந்து என்ன தெரியுது? அந்த இன்டர்மீடியட் விஷன், அதாவது நடுதூர பார்வை, இப்போ கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் தேவைப்படுறதில்ல. கார் டேஷ்போர்டு பாக்குறதுல இருந்து டேப்லெட் யூஸ் பண்றது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே இந்த பார்வை ரொம்ப ரொம்ப அவசியமாயிடுச்சு. அப்போ இந்த நவீன மல்டிஃபோக்கல் லென்ஸ்களோட நன்மைகள் என்னெல்லாம்? முதல்ல, இது ரெண்டு கண்ணோட பார்வையையும் சரி செய்யறதால உங்களோட டெப்த் பெர்செப்ஷன் திரும்பவும் கிடைச்சிரும். ரெண்டாவது, மோனோவிஷனை விட நைட்ல பார்வை தெளிவா இருக்கும். மூணாவது, கிட்ட தூரம் நடுவுலன்னு எல்லா தூரத்துலயும் கிறிஸ்டல் கிளியர் பார்வை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கண்ணாடியில எந்த கோடும் இல்லாததால பார்க்கவும் நல்லா இருக்கும். இதனால தான் இது பயன்படுத்துறவங்க ரொம்ப திருப்தியா இருக்காங்க. நம்பர்ஸ் பொய் சொல்லாது இல்லையா? ஒரு முக்கியமான ஆய்வுல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, மோனோவிஷனையும் மல்டிஃபோக்கலையும் யூஸ் பண்ணி பார்த்தவங்கள்ல எழுபத்தாறு சதவீதம் பேர் மல்டிஃபோக்கல் லென்ஸ் தான் பெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. இதுவே போதும் இந்த டெக்னாலஜி எவ்ளோ சிறந்ததுன்னு சொல்றதுக்கு. ஓகே, இவ்ளோ நன்மைகள்லாம் இருந்தாலும் ப்ரொக்ரெசிவ் லென்ஸ பத்தி சில பேர் சொல்ற ஒரு பொதுவான புகார் இருக்கு. வாங்க, அத பத்தி ஒளிவு மறைவில்லாம பேசுவோம். ஆமா, சில பேர் முதல் தடவையா ப்ரோக்ரசிவ் லென்ஸ் போடும்போது ஓர பார்வையில பார்த்தா காட்சிகள் கொஞ்சம் அலையிற மாதிரி, இல்லனா ஒரு மாதிரி மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்னு சொல்றாங்களே, அது ஏன்? இது நிஜமாவே நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம்தான். இந்த மிதக்கும் உணர்வு ஏன் வருதுன்னா, லென்ஸோட ஓரங்கள்ல இருக்கிற ஒரு ஸ்பெஷல் டிசைனால தான். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, இது பெரும்பாலும் ஒரு தற்காலிக பிரச்சனை தான். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு காரணமும் அதை சரி செய்ய ஒரு தீர்வும் இருக்கு. உதாரணத்துக்கு, அந்த மிதக்கிற உணர்வு ரொம்ப அதிகமா இருந்தா ஒரு சாஃப்ட் டிசைன் லென்ஸ்க்கு மாறலாம். படிக்கிறதுக்கு தலைய தூக்க வேண்டியிருந்தா உங்க டாக்டர் அதை ஈஸியா அட்ஜஸ்ட் பண்ணிருவாரு. நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இது எல்லாமே சரி செய்யக்கூடிய பிரச்சனைகள் தான். இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு என்ன மாதிரியான பார்வை குறைபாடு இருக்குங்கிறத பொறுத்து கூட நீங்க எவ்ளோ சீக்கிரம் இந்த லென்ஸ்க்கு பழகுவீங்கன்னு மாறுமா. ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, தூர பார்வை, அதாவது ஹைப்பரோப்பியா இருக்கிறவங்க, கிட்ட பார்வை, அதாவது மயோப்பியா இருக்கிறவங்கள விட இந்த ப்ரொக்ரெசிவ் லென்ஸ்க்கு ரொம்ப சீக்கிரமா பழகிடுவாங்களாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட கம்ப்யூட்டர் பயன்பாடு. ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரத்துக்கு மேல கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து வேலை செய்றீங்களா? அப்போ நீங்க இந்த லென்ஸுக்கு பழக கொஞ்சம் கூடுதல் டைம் எடுக்கலாம். ஏன்னா உங்க பார்வை தேவைகள் ரொம்பவே ஸ்பெசிஃபிக்கா இருக்கும்.
சரி, இப்ப இந்த தகவல்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க உங்க அடுத்த கண் பரிசோதனைக்கு போகும்போது உங்க டாக்டர் கிட்ட எப்படி இன்னும் தெளிவா பேசலான்னு பார்க்கலாம். முதல்ல உங்க டாக்டர் கிட்ட கேள்வி கேட்க தயங்கவே தயங்காதீங்க. ஒரு ஆய்வுல தொண்ணூத்தி ஏழு சதவீத நோயாளிகள் தங்களுக்கு என்னென்ன லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்குன்னு தெரிஞ்சுக்க விரும்புறதா சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுக்கான சிறந்த தீர்வை கேட்டு தெரிஞ்சுக்கிறது உங்களோட உரிமை. அதனால அடுத்த முறை நீங்க உங்க கண் டாக்டரை பார்க்கும்போது இந்த மூணே மூணு முக்கியமான கேள்விய மறக்காம கேளுங்க. முதல் கேள்வி, என் தினசரி வேலைகளை, குறிப்பா கம்ப்யூட்டர் பயன்பாட்டை மனசுல வச்சு எனக்கு எந்த லென்ஸ் டிசைன் பெஸ்டா இருக்கும்? இது உங்க நடுதூர பார்வையை உறுதி செய்யும். ரெண்டாவது கேள்வி, என்னோட பவருக்கும் நான் செலக்ட் பண்ணியிருக்கிற இந்த ஃப்ரேமுக்கும் ஏத்த சரியான காரிடார் நீளத்தை நாம தேர்ந்தெடுக்க முடியுமா? இது பார்வை ஸ்மூத்தா மாறுறத உறுதி செய்யும். மூணாவது கேள்வி, உங்ககிட்ட இருக்கிற லேட்டஸ்ட் ஃப்ரீ ஃபார்ம் அல்லது டிஜிட்டல் லென்ஸ் ஆப்ஷன்ஸ் என்னென்ன? இது உங்க கண்ணுக்காகவே பிரத்யேகமா தயாரிக்கப்படுற ரொம்ப துல்லியமான லென்ஸ்கள். இந்த கேள்விகள் உங்களுக்கு பெர்ஃபெக்டான ஒரு கண்ணாடியை தேர்ந்தெடுக்க ரொம்பவே உதவும். கடைசியா இந்த ஒரு கேள்விய மட்டும் உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. இப்போ நீங்க பயன்படுத்திட்டு இருக்கிற கண்ணாடி உங்களோட இந்த வேகமான டெக்னாலஜி நிறைஞ்ச வாழ்க்கைக்கு உண்மையாவே ஈடு கொடுக்குதா? இல்லனா ஒருவேளை உங்க பார்வைக்கு ஒரு அப்கிரேட் கொடுக்க வேண்டிய சரியான நேரம் இதுவா இருக்கலாம்.